வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினைத்தூய்மை, குறள் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஈன்றாள் பசிகாண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஈன்றாள்னா பெற்றெடுத்த தாய், பசி காண்பான் அப்படின்னா என்னென்னா பசியால் வாடுவதை காண ஆயினும் நேர்ந்தாலும் ஆனாலும் காண நேர்ந்தாலும் செய்யற்க செய்யக்கூடாது. எதனை? அதான் அடுத்து சொல்கிறாங்க, சான்றோர் பழிக்கும் வினை. பெருமக்கள் பெரிய அறிஞர்கள் இந்த தவறு என்று பழிக்கக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம என்ன கஷ்டமாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமது தாயே பசியால் வாடுவதை கண்டு கண்டு காண நாம் நேர்ந்தாலும் அதனை போக்குவதற்காக பெருமக்கள் இது தவறு என்று உணர்த்தக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு செயலை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பெற்ற தாய் பசியால் வாடுவதை கண்டு வருந்த நேர்ந்தாலும் பெருமக்கள் பழித்தற்குரிய செயல்களை செய்யக்கூடாது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.